அண்மையில் இலங்கை கிரிக்கெட் அணி வீரர்கள் தமது பாதுகாப்பு காரணங்களுக்காக நாடு திரும்ப கோரிக்கை விடுத்திருந்தது. பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு தேவையான தரப்பினருடன் கலந்துரையாடிய பின்னர் அனைத்து வீரர்கள், உதவி ஊழியர்கள் மற்றும் நிர்வாகத்தினர் திட்டமிட்டபடி சுற்றுப்பயணத்தை தொடருமாறு தெரிவிக்கப்பட்டதாக இலங்கை கிரிக்கெட் சபை அறிவித்தது. அதன்படி இலங்கை கிரிக்கெட் வீரர்களின் பாதுகாப்பிற்காக பாகிஸ்தான் ராணுவமும் ஆயுதமேந்திய ராணுவ ரேஞ்சர்ஸ் பாதுகாப்பு பிரிவினரும் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பயிற்சிக்காக ராவல்பிண்டி மைதானத்திற்கு வருகை தந்த இலங்கை அணிக்கு பாகிஸ்தான் பார்வையாளர்களிடமிருந்து அமோக வரவேற்பு கிடைத்தது. பயிற்சிக்காக சென்ற இலங்கை அணியை வரவேற்க பாகிஸ்தான் வீரர்களும் அங்கு இருந்ததுடன் இலங்கை அணிக்கு நன்றி தெரிவித்தனர். இலங்கை கிரிக்கெட் அணிக்கு வழங்கப்படும் பாதுகாப்பை ஆய்வு செய்ய பாகிஸ்தான் உள்துறை அமைச்சரும் அந்நாட்டு கிரிக்கெட் தலைவருமான மொஹ்சின் நக்வி அதிகாரிகளுடன் நேற்று ராவல்பிண்டி கிரிக்கெட் மைதானத்திற்கு வந்த தருணமே இது. பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஃபீல்ட் மார்ஷல் அசீம் முனீர் இலங்கை பாதுகாப்பு அமைச்சருடன் கலந்துரையாடிய பின்னர் வீரர்கள் பாகிஸ்தான் சுற்றுப்பயணத்தை தொடர்வதற்கு தீர்மானித்ததாக பிபிசி செய்தி வெளியிட்டுள்ளது. பாகிஸ்தான் உள்துறை அமைச்சர் மொஹ்சின் நக்வி புதன்கிழமை பாகிஸ்தான் செனட்டில் பாகிஸ்தான் ராணுவமும் இஸ்லாமாபாத் போலீசாரும் இலங்கை அணிக்கு பாதுகாப்பு வழங்கும் என கூறியதாக பிபிசி செய்தி வெளியிட்டுள்ளது. இதற்கிடையே இலங்கை அணிக்கும் அரசாங்கத்திற்கும் நன்றி செலுத்தும் தீர்மானத்தை செனட் சபையில் பாகிஸ்தானின் நீதி அமைச்சர் அசாம் நசீர் தராரால் முன்வைக்கப்பட்டதுடன் அது ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. தீவிரவாத தாக்குதல்கள் இருந்த போதிலும் இலங்கை அணி விளையாட்டுத் திறனை வெளிப்படுத்தியதாகவும் விளையாட தீர்மானித்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
I would like to thank the President of Sri Lanka, the government of Sri Lanka, the Cricket Board of Sri Lanka, the players of Sri Lanka, and Mohsin Naqvi Saab, Defense Minister of Sri Lanka.
இதற்காக இலங்கை ஜனாதிபதி, அரசாங்கம், இலங்கை கிரிக்கெட் சபை, இலங்கை வீரர்கள், மொஹ்சின் Naqvi மற்றும் இலங்கை பாதுகாப்பு அமைச்சர் ஆகியோருக்கு நன்றிகளை தெரிவிக்கின்றேன்.
Acknowledge that and thank all of them.